இப்ப கூட நம்மளோட ராமர் கோயில் வழக்குல என்ன தீர்ப்பு படிச்சீங்கன்னா நிறைய எழுதியிருக்காங்க. கடைசி பேராகிராஃப் படிச்சா 500 வருடங்களாக இந்த கோயிலில் வழிபாடு செய்த அந்த மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கை நிரூபிக்கப்பட்டது. ஒரு சொத்து வழக்குல மூலப்பத்திரம் கேட்பான், மூலப்பத்திரம் இல்லைன்னா ரெண்டாவது பத்திரம் கேட்பான். ஆனா இங்க என்ன பண்றான், பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கை அடிப்படையில். இதே ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஒரு இடத்துல சொல்றாரு, Chandrachud, majority will get it, minority will be heard என்று சொன்னார். பெரும்பான்மைக்கு கிட்டும், மைனாரிட்டியை நாங்கள் கேட்போம். அப்புறம் என்னத்தை கேட்டாங்க? ஒன்னு கேட்கல. அதுதான் உண்மை. அப்ப எந்த விதமான இது விஷயம்னா, பெரும்பான்மை என்ற ஒரு பெரிய பலம் இங்கே தடுக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது. அந்த பெரும்பான்மையை தவிர்த்து பட்டியலின மக்களுக்குள்ளேயே இதை பற்றி சரியான புரிதல் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப கூட எல்லாரும் சொல்றாங்க, கோயில்ல இப்ப எல்லாரும் சமந்து போனா, இப்ப இந்து கோயில்ல பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் எடுத்துன்னு போகலாம். கவிதா ராமு கூட அந்த கோயில்ல போனாங்க. அப்ப தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கூட நிறைய இடத்துல போறாங்க. கோயிலுக்கு போனா சமத்துவம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால், எனக்கு சில பற்றி சில புரிதல் இருக்கு. ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு மதம், நிறுவப்பட்ட மதம், அந்த மதத்துக்கான சில புரிதல்கள் இருக்கின்றன. அதில் நம்ம போய் நுழையும் போது என்ன மாதிரியான சமத்துவம் வரும்னு எனக்கு தெரியாது. நான் கூட இன்னைக்கு முகநூலில் ஒரு பதிவு போட்டேன். இப்போ ராமர் கோயில்ல ஒரு புது சிலை வைக்க போறாங்க. உங்களுக்கெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், 1949ஆம் வருடம் பாபர் மசூதிக்கு பின்னால் அந்த செவுத்துக்கெல்லாம் பின்பக்கம் ஒரு சிலை திடீர்னு வருது. அதுக்கு திடீர்னு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யார் திடீர்னு கொஞ்சம் சிலையை வச்சிருக்காங்க, எடுக்கலாம். திடீர் பிள்ளையார் மாதிரி திடீர் ராமர் வந்தார். இல்லை இல்லை எடுக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்குறாரு. எங்களுக்கு பூஜை பண்ற அனுமதி வேணும். அது மசூதிக்கு பின்னால், நாட் மசூதி உள்ள இல்லை. அந்த சிலை ராமருடைய குழந்தை பருவம் என்று சொல்கிறார்கள், ராம் லல்லா என்று சொல்வார்கள். அதை எடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒரு வழக்கு தொடரப்படுகிறது. வழக்கு யார் பேர்ல போடுறாங்கன்னா ராமர் பேர்லயே போடுறாங்க. ராம் லல்லா விரஜ்மான் என்று அந்த வழக்குடைய பட்டியல், ராம் லல்லா என்ற ஒரு சிலை, அந்த சிலையோட வயசு என்ன, அது ஒரு மைனர். அப்படி ஒரு ஐதீகம் இருக்கு. சிலை ஒரு கடவுள் என்பது ஒரு குழந்தையாக பாவித்து நீதிமன்றம் தன்னை தந்தையாக ஏற்றுக்கொண்டு உரிய உத்தரவுகளை போட வேண்டும். அப்ப மைனர் ராமன் ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு நடக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த பூஜை அறை விரிவுபடுத்தப்படுகிறது. எந்த அளவுக்கு விரிவுபடுத்துறாங்கன்னா, சீதைக்கு ஒரு அடுப்பாங்கரை கட்டி கொடுக்குறாங்க, ஒரு சமையல் ரூம்.
சீதாக்கா ரசோய் எல்லாம் தரம் நடக்குது. இதை யாருமே எடுக்க முடியாது. சுத்தி சிஆர்பி கேம்ப் வந்தாச்சு. எங்களுக்கு வழிபட உரிமை கொடுக்க வேண்டும், போய் வழிபடுறாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு வெற்றி பெற்ற பிறகு நாங்க அந்த இடத்த இடிச்சு அங்க ஒரு கோயில் கட்டுறோம். இடித்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்ப கோயில் கட்டுறாங்க. கோயில் கட்டல, கோயில்ல எந்த சிலையை பிரதிஷ்டை பண்ண வேண்டும்? அந்த ராம்லல்லா விராஜ்மான தான் பண்ணணும். ஏன்னா அவரு தான் கேஸ் போட்டாரு, அவரு தான் ஜெயிச்சாரு. ஆனால் அதை தவிர்த்து விட்டு வேறு சிலையை அங்கே கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய காம்படிஷன், இந்த சிலை நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கான்னு. இப்ப மைசூரை சேர்ந்த ஒருத்தர், கர்நாடகா சேர்ந்த ஒருத்தர் அவருடைய சிலையை தேர்ந்தெடுத்துட்டாங்க. இப்ப 22ஆம் தேதி அந்த சிலையை வைக்க போறாங்க. நான் சொன்னேன், இந்த சிலையை அற்புதமாக வடிவடித்த இந்த சிற்பி 22ஆம் தேதி பிறகு அந்த கோயிலுக்குள்ள போக முடியாது. அந்த கற்பகிரகத்தில் அவரே விரும்பினாலும் போய் தொடக்கூட முடியாது. ஏனென்றால் அதுதான் சனாதன தர்மம், ஜாதி கட்டுப்பாடு. ஒருத்தர் சொல்றாரு, இப்போ அஸ்ஸாம் முதலமைச்சர், இந்த மாதிரி சூத்திரர்கள் மற்ற ஜாதிக்காரங்களுக்கு சர்வ் பண்ணணும், அவங்களுடைய அடிமை வேலை செய்யணும். எல்லாரும் அந்த அவருடைய சோசியல் மீடியா அந்த பதிவை பார்த்து ஆட்சேபித்த பிறகு, ஒரு பிராமண முதலமைச்சர் இப்படி எல்லாம் போடலாமா, ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர், அவர் அதை வாபஸ் வாங்கிட்டாரு, ஸ்லேட்டை வச்சு அழிச்சிட்டாரு. ஆனா வாய் சும்மா இருக்காது. அவர் என்ன சொன்னாரு, நான் அதை எடுத்துட்டேன், ஆனா அதுக்கான ஆதாரம் கீதையில இருக்கு. அப்ப கீதையை எடுத்துட முடியுமா? இவர் அழிச்சிட்டாரு சோதியல் பதிவு அந்த பதிவை. ஆனால் கீதையில் இருக்கிறது, கீதையை மாற்ற சொன்னா என்ன ஆகும்? நம்ம உதயநிதி அவர்கள் முதலமை அமைச்சர்கிட்ட சனாதனத்தை போயிட்டு சொன்னோன்னு ஒருத்தர் சொல்றாரு, அவர் தலையை சீவி வந்தால் 10 கோடி கொடுப்போம். அது அவர் கரெக்டா பதில் சொன்னாரு. எதுக்கு 10 கோடி கொடுத்து என் தலையை சீவுறீங்க, 2 ரூபாய்க்கு ஒரு சீப்பு வாங்கி கொடுங்கன்னாரு. அது நகைச்சுவையாக இருந்தாலும் அதோடைய ஆழம் இன்றைக்கு உண்மையை சொல்வதற்கு ஒரு போதுமான பொதுவெளி இல்லை. ஏனென்றால் அது உண்மையை அங்கே கட்டுப்படுத்த வேண்டும். இது வந்து இந்து மதத்துக்கு மாத்திரம் இல்லை, எல்லா மதத்துக்கும் பொருந்தும். மதம் என்பது ஒரு பேய் என்று ராமலிங்க அடிகள் சொல்லியிருக்காங்க, அது ஒரு அபின் என்று மார்க்ஸ் சொல்லியிருக்காரு, எல்லாம் சொல்ல. ஆனாலும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், உண்மையை சொல்வதற்கு நமக்கு தைரியம் வேணும். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு இடத்தில் சொல்லும் பொழுது, உங்களது பிரச்சனைகள் ஆலய நுழைவுகளால் மட்டும் தீர்ந்து விடாது. அரசியல், பொருளாதாரம், கல்வி மற்றும் சமயம் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பிரச்சனை இன்றைய சத்தியாகிரக இந்துக்களின் மனங்களுக்கு விடப்பட்ட சவால்.
நம்மை மனிதர்களாக இல்லையா என்று கருதுவதற்கு இந்துக்கள் தயாராக உள்ளனரா என்பதை இன்றைக்கு நாம் கண்டுபிடிப்போம். ஆலயத்தில் உள்ள கடவுள் கல்லினால் செதுக்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். தரிசனங்களாலும் பூஜைகளாலும் நம் பிரச்சனைகள் தீர்ந்து விடாது. ஆனாலும் இந்துக்களின் மனத்தை மாற்றுவதற்கான முயற்சியை நாம் தொடங்குவோம். இந்த இடத்துல கிறிஸ்துவர்களுடைய முயற்சியை மனத்தை மாற்ற வேண்டும். தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் விக்கிரகங்களை வழிபடுவதற்காக நான் ஆலய நுழைவு இயக்கத்தை துவக்கவில்லை. அதன் காரணம் இந்து சமூகத்தின் ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதியாகவும் அதில் சமத்துவம் பெற்ற உறுப்பினர்களாகவும் அவர்கள் இடம்பெற செய்யும் என்பதுதான். இப்பிரச்சனையை பொறுத்தவரை இந்து சமூகத்தின் ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதியாக மாறுவதற்கு ஒப்புதல் தருவதற்கு முன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் இந்து சமயத்தையும் இறையியலையும் முற்றிலுமாக பழுது பார்க்க வற்புறுத்த வேண்டும் என்று நான் அறிவுறுத்துவேன். தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு புத்துணர்ச்சி ஊட்டவும் அவர்களுடைய தரப்பை உணர்ந்து கொள்வதற்கும் இதுதான் சிறப்பான வழி என்று கருதிய காரணத்தினால் ஆலய நுழைவு சத்தியாகிரகத்தை நான் துவக்கினேன். ஏற்கனவே அதை சாதித்து விட்டேன் என்று நான் நம்புவதால் ஆலய நுழைவு தேவையற்றது. தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் தங்களுடைய ஆற்றலையும் வளங்களையும் அரசியல் மற்றும் கல்விப்பால் ஒருமுகப்படுத்த வேண்டும் என்று நான் எண்ணுவதோடு அவற்றின் முக்கியத்துவத்தை நான் அவர்கள் உணர்வார்கள் என்று நம்புகிறேன். இது எப்படி நாம் புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு புரியல. நம்முடைய சமுதாயம் ஒரு கட்டமைக்கப்பட்ட சமுதாயம். அதுல மதம் என்பது ஒரு பெரிய பங்கை வகிக்கிறது. அந்த பங்கில் அவர்களுக்கு ஆட்படாதவர்களே இல்லை என்று சொல்லலாம். இந்த புக்கில் ஒரு இடத்துல வருது, செங்கல்பட்டுல ஒரு கிராமத்துல பேருந்து சிட்டியில இருந்து அந்த ஊருக்கு விடுறாங்க. அந்த பேருந்து வந்து ஊர் உள்ளே நின்றுடும். ஊர்ல நின்று அரை கிலோமீட்டர் தள்ளி போனாதான் காலனி இருக்கும். காலனி பக்கம் பேருந்து வராதனால் தலித் மக்கள் அந்த பேருந்தில் சீட் இல்லாம நின்றுன்னு போகணும். அரை கிலோமீட்டர் தள்ளி போய் ஏறி சீட் இல்லாம போகணும். இப்ப இதை எப்படி தவிர்ப்பது என்ற எண்ணம் வரும்போது அங்க இருக்கக்கூடிய ஆயர் அந்த பங்கு அவர் என்ன பண்ணாருன்னா, நீங்க இந்த கண்டக்டரையும் அந்த டிரைவரையும் நீங்க எங்க சர்ச்சிலேயே வந்து படுத்துங்க, உங்களுக்கு நைட் சாப்பாடு கூட கொடுத்துட்றேன், காலையில காஃபி டீ போட்டு கொடுக்குறேன், நீங்க போகலான்னு. அது மாதிரி ஒரு இன்சென்டிவ் வந்த உடனே இந்த டிரைவர் கண்டக்டரும் பஸ் அங்கே கொண்டு விடுறாங்க. பஸ் நிறுத்தத்துக்கு இடம் இருக்கு, நைட்டு தூங்கிக்கலாம், காலையில குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ட்ரிப் எடுக்கலாம். பல பல பேருந்துகள் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு பஸ் விடும்போது பஸ் அந்த இடத்துல நிற்கும். இது மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ண பிறகு தலித் மக்களுக்கு ஒரு பெரிய ஏற்பாடு. ஆனா ஊர் மக்கள் பொறுமுகிறார்கள். ஏன்னா அந்த பஸ் ஏறி வரும்போது ஏற்கனவே ஃபுல் ஆயிடுது. இப்ப அவங்க எப்படி அவங்க நின்றுட்டு வரணும், மாற்று நடைமுறை இருக்கிறது. இதை பத்தி அதுல ஒரு சம்பவம் இருக்கு. இந்த சம்பவம் என்பது ஒரு தன்னிச்சையான செயலோ ஒரு தனிப்பட்டவர்களுடைய நல்ல எண்ணத்தால நடக்கலாம். ஆனா பல இடங்களில் எனக்கு, நான் ஜட்ஜா இருக்கும்போது என்கிட்ட ஒரு கேஸ் வந்தது.
திருநெல்வேலியில பாளையங்கோட்டை வழியா போனா சிவந்திப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த சிவந்திப்பட்டி கிராமத்துல பஸ் போகுது. காமராஜ் நகருங்கிற இடத்துல தலித் மக்கள் இருக்கிறார்கள். 3/4 கிலோமீட்டர் போகணும். இந்த மக்கள் அங்க இருக்கக்கூடிய காய்கறிகள், அங்க இருக்கக்கூடிய கனி வகையெல்லாம் பறிச்சு பாளையங்கோட்டை அந்த சந்தையில, உழவர் சந்தையில வந்து விற்பாங்க. அப்ப இந்த மூட்டையும் தூக்கிண்டு ஊருக்குள்ள வரணும். ஊருக்குள்ள வரும்போது பஸ் இடமே இருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது காமராஜ் நகர் வழி இந்த பஸ் விடணும்னு சொல்லி அவங்க ஏற்பாடு செஞ்சாங்க, பட்டாங்க. ஆனால் ஊர் மக்களுக்கு இதை காத்து கொண்டிருந்தார்கள், இதை எப்படி தடுக்கிறது. அந்த ஊர்ல ஒரு விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடக்கிறது, ஒரு கொலை. கொலை செஞ்சவங்க அந்த ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவங்க தான், அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் இதை சாக்காக பயன்படுத்தி கொண்டு பேருந்து நிறுத்தப்பட்டு விட்டது. அப்புறம் ஊர் ஜனங்கள்லாம் போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க, எங்களுக்கு வேற பஸ்ஸே இல்லை, சிவந்திப்பட்டில இருந்து பாளையங்கோட்டை போகணும்னா அதான் வழி. மறுபடியும் பேருந்து துவக்கப்படுகிறது. ஆனால் பேருந்து சேவை ஊருடன் நின்று விடுகிறது. யாருக்கும் காரணம் தெரியாது. சில மாதங்களுக்கு முன்னால் காலனிக்கு வந்த பேருந்து நின்று விட்டது. இதை தட்டி கேட்டு ஒரு அந்த உள்ளூர் வக்கீல் ஒருத்தர் பொது நல வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு விசாரணை எங்க கிட்ட வருது. அந்த வழக்கை விசாரித்த போது அரசாங்க தரப்பிலிருந்து எந்த பதிலும் கிடையாது, ஏன் இந்த பேருந்து சேவை நிறுத்தப்பட்டது என்று. நாங்க சொல்லி பார்த்தோம், நீங்க பதில் போடுங்க போடுங்கன்னு கேட்கவே இல்லை. கடைசியில் நாங்க என்ன பண்ணோம்னா, நீங்க கவர்மெண்ட் ஃபைல காட்டுங்க, நாங்க பார்க்கணும் ஏன் இதை வந்து நீங்க நிறுத்துனீங்கன்னு. அப்படி ஒரு பார்க்கும்போது அந்த கவர்மெண்டுடைய அந்த அந்த ஃபைல்ல அந்த மாவட்டத்துடைய காவல்துறை கண்காணிப்பாளர் எழுதிய கடிதம் இருந்தது. காவல்துறை கண்காணிப்பாளர் ஒரு சீனியர் IPS officer. அவர் வந்து இந்த போக்குவரத்து கழகம் அந்த கட்டபொம்மன் கழகத்துக்கு கடிதம் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, if the bus is allowed to ply Kamaraj Nagar, Adi Dravidars of Kamaraj Nagar will occupy the seats, fully leaving the Thevars of Sivanthipatti without seat. This will give room for quarrel between two communities and once again result in beach. அந்த என்ன சொல்லுவாங்க, பூனை வெளியே வந்து வச்சது, cat is out of the bag. அந்த மாதிரி ஒரு IPS அதிகாரி, ஒரு மாவட்டத்துடைய தலைமை காவல் அதிகாரி என்ன எழுதுறாருன்னா தேவர் மக்களுக்கு சார்பாக. அப்போ இந்த ஜாதி பிரச்சனையில் உள்ளூர் மக்கள் வெளியூர் மக்கள் மட்டும் இல்ல, உள்ளூர் மக்களுக்குள்ளே பகுதி மட்டுமல்ல, அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கும் இதுல ஒரு பங்கு இருக்கு என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். நாங்க அந்த காவல் அதிகாரி மேல் மிக கடுமையான கண்டனம் தெரிவித்து என்னுடைய தீர்ப்புல நான் திரும்பி அந்த சேவை ஆரம்பிக்குமாறு நான் சொல்லிவிட்டேன். ஆனாலும் ஒரு விஷயம் தெரிஞ்சு கொள்ளணும், இந்த உலகம் it is not value free.
மதிப்பு இல்லாத ஒரு இடம் அல்ல, மதிப்பு என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிகாரிகள் அல்லது அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் இப்படிப்பட்ட கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஒரு மனு கொடுக்கறதுனாலேயோ நீதிமன்றத்துக்கு போறதுனாலே இல்லை. இந்த பிரச்சனையை இன்னும் பெரிய அளவுக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டும். அதைத்தான் ஆரம்பத்தில் சொன்னேன். இதற்கான கீ, இதற்கான சாவி நாகபுரியில் இருக்கிறது. நாகபுரி என்றால் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அந்த ஒரு மாபெரும் சக்தியை எதிர்த்து இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், அவருக்கு அவருடைய உரிமையை பெற்றுத் தர வேண்டும் என்று நினைத்தால் அதற்கான நம்முடைய கருத்தியல் ரீதியான போராட்டத்தை நாம் இன்னும் விரிவுபடுத்த வேண்டும். அப்படி படுத்துவதன் மூலம்தான் நம்மால் இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை முடியும். நிவேதிதா அவர்கள் அருமையான புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் ஒரு வரலாற்று ஆவணமாக இருக்கும். இதை பார்த்து நம்ம வருத்தப்பட வேண்டாம். இந்து மதத்தில் தான் இருக்கு, இங்க மாத்திரம் இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கு. வீட்டுக்கு வீடு வாசப்படி. அதை தெரிந்து கொள்வதனால் அது பலவீனம் அல்ல, நம்முடைய பலத்தை கூட்டுவதற்கு உதவி செய்யும் என்று சொல்லி இந்த புத்தகத்தில் ஒரு உரையாற்றுவதற்கு அனுமதித்த தோழர் நிவேதிதா லூயிஸ் அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.